Hello friends, welcome Kalai Sweety channel.
நானும் எங்கள் அம்மாவும் இன்னைக்கு ஜூஸ் சேலஞ்ச் பண்ண போகிறோம். என்ன ஜூஸ்ன்னு பார்க்கலாமா? Orange juice, apple juice, paneer juice இருக்குது. அப்புறம் வந்து கொக்கோ கோலா, மேங்கோ ஜூஸ். இந்த அஞ்சு ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலை இப்போ எத்தனை இது கண்டுபிடிக்க போகிறான்னு பார்ப்போம். ம் டேஸ்ட் பண்ணு. ஒரே ட்ராப்பு தான், ஒரு பதில் தான்.
இப்போ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்லட்டா?
ஒன்று ஒன்றா சொன்னால் உனக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சொல்லிடுறேன்.
ம்
இது வந்து அந்த கொக்கோ கோலா, மாசா மாசா மாசானா மேங்கோ ஜூஸ் தான்.
சரியா தப்பாக நான் கா லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன். சரி,
மாசா அதான் மாசா மேங்கோ ஜூஸ் எல்லாம் ஒன்று தான்.
ஏதோ ஒன்று தான் சொல்லணும். ஆ சரி சரி சரி.
அந்த பன்னீர்,
ம்
ஆப்பிள்,
ம் ஏன் ஆன்சர் சொல்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? அடுத்து என்ன ஜூஸ் மட்டும் மிச்சம் இருக்குன்னு பார்க்குறியோ?
இல்லை
அவ்வளோதான். One two three.
orange orange orange.
சரி, இப்போ அம்மா.
Okay, எத்தனை கண்டுபிடிச்சிருக்கு?
ம் ம் சரி, ஃபைவும் கரெக்டாக நீ கண்டுபிடிச்சிட்ட. ஓகே, இப்போ அம்மா எத்தனை கண்டுபிடிக்கன்னு பார்ப்போமா?
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைவ் கண்டுபிடிச்சாச்சு.
ம் அப்படியா?
இப்போ அம்மாவுக்கு நம்ம குழப்பி வச்சுருவோமா? வாங்க, கோலாவை வந்து நம்ம வச்சுருவோம். அப்புறம் வந்து பன்னீரை வந்து நம்ம இங்கே வச்சுருவோமா? ஆப்பிள் ஜூஸ் இங்கேயும், லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஆரஞ்சு ஜூஸை இங்கேயும் வச்சாச்சு. சரி, இப்போ அம்மா எவ்வளோ கண்டுபிடிக்கான்னு பார்த்துருவோமா? குடிக்காது.
ரெடியா?
ஆ
ஆரஞ்சு,
அடுத்த
Coca Cola, பன்னீர், மாசா, புளிப்பு மாசா. இது வந்து ஆப்பிள் ஜூஸ். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்சு பார்த்துருப்பீங்க.
சரி,
நானும் கலையும் இன்னைக்கு அஞ்சையுமே என்ன செய்ய ரெண்டு பேருமே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்.
டை தான்.
டையில் தான் இருக்கிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இனி என்ன சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து போடுறோம். Okay, bye.